நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம லட்சுமிக்காக வந்து வீரா வந்து களத்தில் இறங்கி விஜயை வந்து வெளுத்து வாங்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். விஜயை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வந்து மறுநாள் காலையில் வந்து விடிஞ்சு எல்லாருமே வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம மாறன் இருக்கார்ல, அவர் வந்து பரபரப்பாக கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீரா வந்து கேட்குறாங்க, டேய் ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாரும் முன்னாடியுமே வந்து அந்த விஜயை அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் வீரா நானும் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், டாக்டர் வந்து கால் பண்ணி வர சொல்லியிருக்காரு, அதாவது வந்து ரிப்போர்ட்டெல்லாம் வந்துருச்சு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா சீக்கிரமாக போய் வாங்கிட்டு வா, அப்போ தான் அந்த விஜயை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடி நான் போயிட்டு வந்துடுறேன், வீட்டுக்குள்ளே போனேன்னா என்னையை பற்றி யாராவது கேட்டாங்கன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு, கடைக்கு போயிருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சிரு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்து ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து மாறன் வந்து கிளம்பிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க போனதுக்கப்புறம் இங்கிட்டு வீரா வந்து சரி நம்மளும் கிளம்பி சீக்கிரமாக வந்து ஃபங்க்ஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம விஜய் வந்து சேரில் உட்கார வச்சு எல்லாருமே பண்ண வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கன்னத்தில் வந்து அந்த சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு தேய்ச்சி விடுவாங்கள்ல, அதை எல்லாத்தையுமே தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கூட்டத்தில் ஒருத்தவங்க, அம்மா என்னம்மா பெரியவங்க மாதிரி இருக்கீங்க, நீங்கள் வந்து சந்தனம்லாம் வச்சு விடுங்கம்மா, உங்களை மாதிரி பெரிய ஆளோட ஆசீர்வாதம் தான் மாசமாக இருக்கிற பெண்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லட்சுமி வந்து அந்த இடத்துல நின்றுட்டு அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இல்லை இருக்கட்டும், எனக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, எதுக்கு இப்போ வந்து தேவையில்லாமல் நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லாருமே சொல்கிறாங்க, அம்மா மனசுதாம்மா காரணம், அதெல்லாம் ஒன்றும் கவலையே கிடையாது, நல்ல மனசோட வந்து யார் வச்சு விட்டாலும் அது வந்து சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. சரி எல்லாருமே கட்டாயப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து மெதுவாக வந்து லட்சுமி வந்து 2 ஸ்டெப் எடுத்து வைக்காங்க. உடனே நம்ம விஜய் வந்து, சித்தி தேவையில்லாமல் அவங்கள என் பக்கத்தில் வர வேண்டாம்னு சொல்லுங்கள், இப்போ எதுக்கு அவங்க என் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏ விஜய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, வயசுக்கு மூத்தவங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண வந்தாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கணும், அதை விட்டுவிட்டு எதுக்கு வராங்க ஏன் வராங்கன்னு எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த, உனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தான் வராங்க, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஆசீர்வாதம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை, அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த இடத்துல இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, இந்த இடத்த விட்டு அவங்க போனால் தான் எனக்கு சந்தோஷம், அவங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கடுப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்க உன்னை என்ன பண்ணாங்க, எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க மகளை அனுப்பி வச்சு என்னோடய வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாங்க, இப்போ அந்த இறைவனாக வந்து எனக்கு வந்து ஒரு பிள்ளைய என் வயிற்றுல கொடுத்துருக்காரு, அதையும் வந்து இவங்க ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், என்னாலலாம் பொறுமையாக இருக்க முடியாது சித்தி, நான் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டேன், இவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் வந்து இந்த வீட்டிலையே அவங்கள நான் பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தா இதுக்கு மேலே வந்து எனக்கு வந்து சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறது எதுவுமே பண்ண வேண்டாம், நிறுத்தி வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீரா வந்து பயங்கரமாக என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ளே வந்தோடனே நடந்ததெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமான கோபத்தில் வராங்க.
ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னைய பாவம் சொல்லிட்டு போனால் போதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை இங்கே விட்டுக்கிட்டு இருந்தா எங்கள் அம்மாவையே நீ வந்து இந்தளவுக்கு பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சா? இங்கே பாரு, நீ தான் வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கைக்குள்ளே வந்த சரியா? எப்படியோ ஏமாற்றி நாங்கள் அசந்த நேரமாக வந்து பிளான் பண்ணி கரெக்டாக வந்து கார்த்தியோட கையில் வந்து தாலியை வாங்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் வாய் பேசக்கூடாது சரியா? கார்த்திக்கு உண்மையான பொண்டாட்டினா அது என் தங்கச்சி மட்டும்தான். நீ வந்து சும்மா தான் வந்த. நீ இந்த வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த குழந்தைய வச்சு என்ன நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க? ஃபஸ்ட் அந்த குழந்தை இருக்கா இல்லையா எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் தெரியத்தான் போகுது. எல்லாருமே இங்கே இருங்க, இங்கே வந்து இவளோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். அதுக்கு தான் சொந்தக்காரங்கெல்லாம் வர சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. அதை கேட்டவனையும் பார்த்துக்கிட்டோம்னா எங்கிட்ட இவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இந்த குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு இவெல்லாம் கரெக்டாக சொல்கிறாளே, அப்போனா நம்மளை பற்றி உண்மை தெரிஞ்சிருச்சு, ஆதாரத்தோடு ஏதாவது நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணுமே. மாறன் வேற வந்து ஆளை காணோம், அவன் தான் அந்த டாக்டர்கிட்ட வந்து ரிப்போர்ட்டை வாங்க போயிருப்பான், அவன் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணுமே, என்ன பண்ணுறது, எந்த நேரத்தில் வேணால் அவன் இந்த வீட்டுக்கு வந்துடுவான், இந்த குடும்பத்தில் உள்ளவங்களாக இருந்தால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம், இப்போ சொந்தக்காரங்க ஊர் மக்கள் எல்லாருமே வந்து கூட்டிட்டாங்களே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அந்த இடத்துல விஜய் வந்து வேர்த்து விடுவிடுத்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாறன் போயிடுறாங்க. போன உடனேயுமே அவங்க நினச்ச மாதிரி தான் வந்திருக்கு. ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்தோன்னே சந்தோஷமாயிருது. எப்படியாவது இதை காட்டி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திட வேண்டியதான், நம்ம வீட்டுக்கு வந்து தொல்லை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.